ஆனாலும் நாங்கள் தெலுங்குக்காரங்க அப்படின்னு தான் சொல்கிறதுல அவங்க வந்து முன்னாடி நிற்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் கவர்ச்சியை அள்ளி வீசியிருக்காங்க. இந்த படத்துடைய கதாநாயகியை அவ்வளவு கவர்ச்சியாக காட்டியிருக்காங்க. இந்த மாதிரியான பக்தி படங்களுக்கு இந்த கவர்ச்சியை வந்து கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரிவ்யூ வந்து முகேஷ்குமார் சிங் இயக்கத்தில் விஷ்ணு மஞ்சு, மோகன் பாபு, சரத்குமார், Mohanlal, Prabhas, Akshay Kumar இப்படி மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இணைந்து நடித்து வெளிவந்திருக்கிற படம் வந்து கண்ணப்பா. இந்த கண்ணப்பாவுடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணப்ப நாயனார், அதாவது தின்னாவா பிறந்து தின்னாவா வளர்ந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனுஷனாக வளர்ந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் எப்படி கண்ணப்ப நாயனாராக மாறுறாரு அப்படின்றது தான் இந்த படத்துடைய திரைக்கதை. இதில் வந்து தின்னாவா, அதாவது கண்ணப்ப நாயனாரை வந்து நம்ம விஷ்ணு மஞ்சு நடிச்சிருக்கிறாரு. விஷ்ணு மஞ்சு வந்து ஒரு மலை கிராமம் ஒன்று இருக்குது. அதாவது மலை கிராமம்னா அந்த சிவன் வழிபாடு பண்ணுற அந்த ஒரு இடம். அதில் வந்து நிறைய ஊர்கள் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. அதில் ஒரு ஊருடைய தலைவர் சரத்குமார். சரத்குமாருக்கு வந்து பையன் வந்து தின்னா. தின்னா வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டை வந்து நரபலி கொடுக்குறாங்க. அந்த கோபத்தில் வந்து கடவுளே இல்லை, கடவுள் எல்லாமே வெறும் கல்லு தான் சொல்லிட்டு வளர்றார். வளர்ந்து பெரிய ஆள் ஆகிறாரு. இப்படிப்பட்ட சூழலில் இன்னொரு ஒரு பக்கம் வந்து மோகன் பாபு வந்து ஒரு சிவலிங்கத்தை வந்து ஒரு வாயு சிவலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சிவலிங்கத்தை வந்து பாதுகாத்து யாருடைய கண்ணிலையும் படமாக அவர் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சிவலிங்கத்தை வந்து திருட ஒரு கும்பல் வருது. அந்த கும்பல் கூட வந்து விஷ்ணு மஞ்சு போரிட வேண்டிய சூழல். அந்த சூழலில் சரத்குமார் கொல்லப்படுறாரு. இவர் வந்து அவங்கள ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சு கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவர் வந்து எப்படி வந்து சிவனா வந்து இது பண்ணுறாரு. இவர் வந்து சிவனா, இவருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கொண்டு வரதுக்கு ஒரு 2-3 கேரக்டர் உள்ள வராங்க. அது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம Mohanlal. Mohanlal வந்து இந்த கண்ணப்ப நாயனார், அதாவது தின்னா வந்து முற்பிறவியில் வந்து அர்ஜுனா பிறந்திருக்கார். அப்போ வந்து Mohanlal வந்து சிவனா வந்து அவருக்கு வந்து சிவ அவதாரம் கொடுக்குறாரு. இப்போ வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற தின்னாவுக்கு வந்து கடவுள் இருக்கிறார் அப்படின்னு உணர்த்துறதுக்காக வந்து பிரபாஸ் வந்து ஒரு ருத்ரா அப்படின்ற அந்த சிவபெருமானுடைய அவதாரமாக வந்து அவருக்கு வந்து புரிய வைக்கிறார். இவ்வாறான பல கட்டங்களில் வந்து அவர் புரிஞ்சு அவர் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணும்போது மோகன் பாபு அவங்களுடைய அதை பாதுகாக்கக்கூடிய அந்த குழுவினரால் தாக்கப்படுறாங்க. அப்போ சிவபெருமான் வந்து ரத்த கண்ணீர் வடிக்கிறாரு. தன்னுடைய கண்ணை எடுத்து வச்சு எப்படி கண்ணப்பரா மாறிட்டார் அப்படின்றத இந்த படத்துடைய முழு கதை. இந்த படத்துடைய இது பார்த்தீங்கன்னாக்கா விஷ்ணு மஞ்சு வந்து ரொம்பவே ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. அதாவது நடிப்பு பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவில் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். எடுத்த நம்ம செலவு பண்ண காசை நியாயமாக செலவு பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்டுக்கு வந்து அழகாக செலவு பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட் அழகாக மேக்கிங் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி திரைக்கதையில் வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் அழகாக இப்படி தான் கொண்டு போகணும், இப்படி தான் வந்து கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு கொடுக்கணும்ன்றது தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நடிகர்களை பற்றி பார்ப்போம். விஷ்ணு மஞ்சு வந்து தின்னா கண்ணப்ப நாயனாரா அந்த இதுவாகவே வந்து கண்ணப்பனாரே வந்து வாழ்ந்திருக்கிறாரு. மோகன் பாபு வந்து சிவனடியாராக வர்றாரு, அவருக்கு வந்து பூஜை செய்யக்கூடிய ஒரு ஆளாக வர்றாரு. சரத்குமார் வந்து ஊர் தலைவர், Mohanlal வந்து ஒரு சிவன். இப்படி வந்து எல்லாருமே அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்களை மிக அழகாக அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு பிறகு வந்து ஒளிப்பதிவு வந்து இந்த படத்தோடைய இடத்த அந்த லொக்கேஷன் அவ்வளோ அழகாக காட்டியிருக்காங்க. நம்மளுக்கே வந்து அந்த இடத்துக்கு நம்ம போக மாட்டோமா, அங்கே நம்ம இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆவலை வந்து தூண்டுது இந்த ஒளிப்பதிவு. இசையும் அந்த மாதிரி சொல்லலாம். இசை வந்து ஒரு 2-3 சிவன் சாங் வந்து நம்மளையும் வந்து ஒரு ருத்ரதனம் ஆட வைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரொம்ப அருமையான ஒரு பாடலாக, ரொம்ப அருமையான சிவ பாடலாக வந்து இயக்கியிருக்கிறாங்க. இப்படி என்னதான் எல்லாமே நல்ல விஷயமா பண்ணியிருந்தாலும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம். இந்த கண்ணப்பா வந்து ஒரு முழு நீள பக்தி திரைப்படம், சிவனுடைய வாழ்க்கை வரலாறையும் கண்ணப்ப நாயனோட வாழ்க்கை வரலாறும் சொல்லக்கூடிய ஒரு முழு நீள பக்தி திரைப்படம். ஆனாலும் நாங்கள் தெலுங்குக்காரங்க அப்படின்னு தான் சொல்கிறதுல அவங்க வந்து முன்னாடி நிற்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் கவர்ச்சியை அள்ளி வீசியிருக்காங்க. இந்த படத்துடைய கதாநாயகியை அவ்வளவு கவர்ச்சியாக காட்டியிருக்காங்க. இந்த மாதிரியான பக்தி படங்களுக்கு இந்த கவர்ச்சியை வந்து கண்டிப்பாக தவிர்த்திருக்கலாம். அதே மாதிரி வந்து சண்டை காட்சிகள் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப செயற்கைத்தனமாக இருக்குது. இந்த ரெண்டே ரெண்டு குறை தான் இந்த படத்தில். மற்றபடி கண்ணப்பா நம்ம 3 மணி நேரம் தேட்டருக்குள்ளே உக்காந்தாலும் அந்த கண்ணப்ப நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு, கண்ணப்ப நாயனார் எப்படி கண்ணப்பர் ஆகிறாருன்ற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எந்த விதமான ஒரு அதாவது என்னென்னா ஒரு டென்ஷன் இல்லாமல் போர் அடிக்காமல் அந்த 3 மணி நேரம் நம்மளை வந்து கடந்து போகக்கூடிய ஒரு திரைக்கதையாக தான் எடுத்திருக்காங்க இந்த கண்ணப்பா படக்குழுவினர்.